உலக குழப்பங்களை நீக்கி விடியா அல்லாஹ். உலக முஸ்லிம்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். முஸ்லிம்கள் கையில் ஆட்சியை கொடியா அல்லாஹ், அதிகாரத்தை கொடியா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு சாதகத்தை கொடியா அல்லாஹ். பாதகம் செய்பவர்களை திருத்தி விடியா அல்லாஹ். நீ திருத்தக்கூடியவன் யா அல்லாஹ். வாளேந்தி வந்த உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை அவர்களை இன்று வரையிலும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று நாங்கள் புகழக்கூடிய வாய்ப்பை கொடுத்த ரப்பே, முஸ்லிம்களுக்கு யாரெல்லாம் எதிரிகளாக இருக்கிறார்களோ அனைவருக்கும் ஹிதாயத்தை கொடுத்து முஸ்லிம்களுக்கு சாதகமான வாழ்வை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுக்கு சொந்தக்காரர்கள் யா அல்லாஹ், பெரும் மகிமைக்கு சொந்தக்காரர்கள் யா அல்லாஹ். அந்த கலிமாவின் பொருட்டினால் எங்கள் ஈமானை உறுதிப்படுத்தி விடியா அல்லாஹ், எங்களை மேன்மைப்படுத்தி விடியா அல்லாஹ், உயர்ந்த தரஜாவை கொடுத்து விடியா அல்லாஹ், ஜன்னத்தை தந்து விடியா அல்லாஹ், ஜஹன்னத்தை நீ.